சேலம் மாநகர காவல் நிலையங்களில் பல ஆண்டுகளாக முடங்கி கிடக்கும் வாகனங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்பது பல நாள் கோரிக்கையாக உள்ளது. கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு குற்ற சம்பவங்களும் பயன்படுத்தப்படும் வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்து காவல் நிலையத்தில் நிறுத்தி வைக்கின்றனர். சேலம் மாவட்டம் மற்றும் மாநகர காவல் நிலையங்களில் மட்டும் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவைகளை அப்புறப்படுத்த எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் இது குறித்த பல்வேறு தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் மதியழகன்.
சேலம் மாநகர மற்றும் மாவட்ட காவல்துறையில் தற்போது நீண்ட நாட்கள் பிரச்சனையாக இருந்து வருவது குற்ற வழக்கில் தொடர்புடைய வாகனங்கள். அதாவது கொலை, கொள்ளை, வழிப்பறி, வீடு புகுந்து திருடுதல் மற்றும் சம்பவம் குற்ற சம்பவங்களின் போது இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் காவல்துறையினால் பறிமுதல் செய்யப்பட்டு அது காவல் காவல் நிலையத்தின் கட்டுப்பாட்டில் வைக்கப்படுவது வழக்கம். இந்த வாகனங்கள் அந்த குற்றப்பத்திரிகையின் போது இந்த வாகனம் தொடர்பான தகவல்கள் வந்து அந்த வழக்கின் போது நீதிமன்றத்துக்கு தெரிவிப்பது காவல்துறையினர் காவல்துறையினர் கடமை. அதே போல் இது இது மாதிரி தெரிவிக்கப்பட்ட ஆவணங்கள் மற்றும் அந்த பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் எல்லாம் வந்து கடந்த பல ஆண்டுகளாகவே காவல்துறை காவல் நிலையத்திலேயே முடங்கி கிடக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இது போன்ற வாகனங்கள் இந்த காவல் நிலையங்களில் இருப்பதாக குற்றச்சாட்டுகள் இருந்துள்ளது. ஆனால் இந்த இந்த வாகனங்களை அப்புறப்படுத்துவதும் வந்து காவல்துறையினருக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ஒரு வழக்குகள் முடிந்த பின்னரே அந்த வாகனங்கள் தொடர்பாக உரியவர்களிடம் ஒப்படைக்கப்படும் அல்லது அரசின் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். ஆனால் இந்த வாகனங்கள்லாம் கிட்டத்தட்ட சேலம் மாவட்டம் மாநகரம் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்து வழக்குகள் முடிவடையாமல் பல ஆண்டுகளாக இருப்பதால் இட இட நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அதை பராமரிப்பதையும் அதை பாதுகாப்பதும் வந்து கூடுதல் காவலர்களுக்கு வந்து கூடுதல் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனால் வந்து காவல்துறையினர் வந்து தங்களுடைய பணிகளை வந்து முழுமையாக செய்ய முடியாமல் இதன் மீது கவனம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த வாகனங்களை முறையாக வந்து அப்புறப்படுத்துவதற்கு வந்து நீதிமன்றம் ஒத்துழைக்க வேண்டும் என்பது காவல்துறையின் தரப்பில் வந்து கோரிக்கையாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த வாகனங்கள் வந்து காவல்துறையினரும் இதுக்கு காரணமாக இருப்பதாகவும் வந்து பரவலாக குற்றச்சாட்டும் இருக்குது. அதாவது இந்த வழக்குகள் தொடர்புடைய குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யும் போது காலதாமதப்படுத்துவது, அது மட்டும் இல்லாமல் வாய்தா காவல்துறையினரே தொடர் அந்த வழக்குகளில் வாய்தா வாங்குவது, இது போன்ற காரணங்களாலும் வந்து நீண்ட நாட்களாக இந்த வாகனங்கள் வந்து முடங்கி கிடக்கின்றன. இந்த வாகனங்கள் முடங்கி கிடந்திருந்தாலும் கூட பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட அதாவது நான்கு சக்கர வாகனங்கள், மூன்று சக்கர வாகனங்கள், இரண்டு சக்கர வாகனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இருப்பதனால இது வந்து உழுத்து போய் வெயிலிலும் மழையிலும் வந்து உழுத்து போய் பெரும் எலும்புக்கூடாக காட்சியளிக்கிறது. இது வந்து பொருளாதார இழப்பு தான் என்பது வந்து பரவலான குற்றச்சாட்டு.
சேலம் மாவட்டத்தில் அநேக நிறையா காவல் நிலையங்கள் இருக்குது. அதுக்கு அதாவது சூரிச்சைக்கு தகுந்த மாதிரி நீதிமன்றங்கள் இருக்குது. இதில் இருக்கிற அந்த காவல்துறையில் இருக்கின்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனையில் இருக்கிற ஒரு வழக்கில் வர வாகனங்களை.
ஏகப்பட்ட ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் ஒவ்வொரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் வண்டிக்கு மேலே சேலம் மாவட்டத்தில் இருக்கும். ஸோ இந்த வண்டியில் வழக்கு முடிஞ்ச பிறகு அதை காக்கிறது வெளி வராண்டாவில் வெயிலில் எல்லா க மழையில் நனைஞ்சு வேஸ்ட் ஆகுது. ஸோ இப்போ இது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இந்த வழக்கு முடிகிறதுக்கு நிலைமையாக இருந்தால் மூணு வருஷம் கழித்து வழக்கு முடிஞ்ச பின்னால் வண்டி எடுக்கலான்னு போனால் அந்த வண்டியில் ஒன்றுமே இருக்கிறது இல்லை, எல்லாமே கலாவடப்படுது. ஸோ இதை வந்து காவ காவல்துறையோ மாவட்ட காவல்துறையோ அல்லது அரசாங்கமாக பார்த்து ஒரு தகுந்த மாதிரி கா அது அந்த நீதி வழக்கு முடிஞ்ச பிறகு அதை வந்து ஒரு ஏலமாகவோ அல்லது வே வேற அந்த பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு அந்த வண்டியை கொடுத்தாலோ அந்த இடத்த அடைக்காம பிரச்சனையை அதை பாதுகா பாதுகாக்கிறது நல்லதுன்றீங்க. இது மாதிரி இந்த காவல்துறை பொறுத்தவரை இந்த வழக்கு முடிக்கிறதுக்கான முகாந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு ஒரு சார்ஜ் ஷீட் போட்டாங்களா அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கூட ஒரு வழக்கு இழுக்கிறாங்க. ஸோ அது சீக்கிரம் முடிச்சாங்க அப்படின்னா பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் அந்த வண்டி சென்றிடும். ஸோ அந்த வழக்கு முடிஞ்ச மாதிரி இருக்கும்.
ஏராளமான வாகனங்கள் காவல் நிலையங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதால் இட நெருக்கடி அதிகமாக இருக்கிறது. இன்னும் காலம் கடந்து போகும் பொழுது வாகன எண்ணிக்கைகள் அதி அதிகரிக்கும். அதனால் வந்து மேலும் வந்து இட நெருக்கடி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள வாகனங்களில் வந்து அடிக்கடி திருட்டு போவதாகவும் அதில் உள்ள உதிரி பாகங்கள் திருட்டு போவதாக வந்து குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இது வந்து காவல்துறையின் மீது வந்து ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தும் என்பதால் இது இதுக்கும் வந்து முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பது காவல்துறையின் தரப்பில் ஒரு கோரிக்கை இருக்குது. இந்த இருந்தாலும் இப்போ இந்த மது விலக்கு பிரிவில் வந்து பறிமுதல் செய்யப்படும் வாகனங்கள் வந்து உடனடியாக, அதாவது அந்த வழக்குகள் வந்து உடனடியாக முடிக்கப்பட்டு அந்த வாகனங்கள் உரியவரிடமோ அல்லது அரசின் கட்டுப்பாட்டு கொண்டு வந்து பொது ஏலத்தில் வைத்து விற்பனை செய்யப்படும். அதுபோன்று இந்த இந்த வாகனங்கள், அதாவது சட்டம் ஒழுங்கு காவல் நிலையங்களில் இருக்கக்கூடிய வாகனங்கள் வந்து உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டாலோ அல்லது அரசு கட்டுப்பாடு கொண்டு வந்து பொது ஏலத்தில் விடப்பட்டாலோ அடுத்து இந்த வாகனங்களோட பயன்பாடு இருக்கும் என்பது நடுநிலையாளர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அரசு இது வந்து இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கை. சத்தியம் செய்திகளுக்காக.